பயணம் ஓய்வு நல்லபடியாக நிறைவு கட்ட வணக்கம் இப்போ அங்கே முன்னேற்பாடுகளுக்காக அமெரிக்கா சென்றிருந்தேன் முன்னேற்பாடுகளுக்காக அதை முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன் இன்னும் ரெண்டு நாளில் உங்களை சந்திக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன் இப்போதைக்கு அதுதான் செய்தி ஏன்னா நான் கொண்டு வரல செய்தி செய்தி இங்கேருந்து தான் உருவாக்கப்படணும் அதை நான் பேசிவிட்டு உங்களுக்கு நான் ரெண்டு நாளில் உங்களோட எல்லாரையும் மீண்டும் சந்திக்கும் நல்ல வாய்ப்பு ஏற்படும் என்று நான் நம்புகிறேன் வணக்கம் நல்லா நடந்துட்டு இருக்கு நல்லா நடந்து அதான் ரெண்டு நாளில் சொல்கிறேங்கிறது ரெண்டு நாளில் சொல்கிறேன் இப்போ சொல்லக்கூடாது நன்றி